Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு நான்வெஜ் டேஸ்ட்லேயே ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைப்பூவை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அது தண்ணியில் போட்டு வைங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் தயிர், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி போட்டு வச்சிங்கன்னா வாழைப்பூ கருகாமல் இருக்கும். அப்புறம் அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி திரும்பியும் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, நம்ம வந்து யூஸ் பண்ணுற வரைக்கும். இல்லைனா கருப்பாயிடும். ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக தான் சாப் பண்ணணும், நீங்கள் பெருசு பெருசாக போட்டுறாதீங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி நம்ம உருண்டை பொடிக்கிறதுக்கு அது நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு இருக்கிறதுலே நம்ம குட்டியாக தான் சாப் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அதை விட ரொம்ப குட்டியாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே அதோடய வாசனை வீடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ அது வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போது மிக்ஸி ஜாரில் ஆல்ரெடி நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம்லாம் நான் ஊற வைக்கலை. ஸோ ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஆற வச்சுருந்த வாழைப்பூவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு, அப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். எந்த அளவுக்கு நல்லா மைய அரைக்க முடியுமோ அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு வாணலில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகும். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே வாணலில் திரும்பி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சும் பூண்டையும் அரைக்காமல் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி போடுறதோட இது குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டால் நம்ம சாப்பிடும்போது நம்ம கடிக்கும் போது இருக்கிற ஃப்ளேவர் நிஜமாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமும் தக்காளியும் நல்லா எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கும்ல, அது 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றும் போது எப்பயுமே நம்ம வைக்கிற குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர் இதில் வந்து புளி தண்ணி கரைச்சி ஊற்றுவாங்க. புளி தண்ணி கரைச்சி ஊற்றினா இது உருண்டை குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ இது நம்ம நான்வெஜ் டேஸ்ட்லேயே செய்கிறனால நான் இது நார்மல் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சு அந்த உருண்டையை இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் 5 மினிட்ஸும் சிம்மில் 5 மினிட்ஸும் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அந்த குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் அந்த உருண்டைக்குள்ளே இறங்கும் போது நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இது வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கி பாருங்கள். இறக்கி தட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், நம்ம ஒரிஜினல் ஈரல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள்.